என்னப்பா அம்பேத்கர் செஞ்சுட்டாரு, என்ன அம்பேத்கர் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற நிறைய கேள்வி இருக்கு. அம்பேத்கர் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படிச்சிருக்காரு. எத்தனை மணி நேரம்? பதினெட்டு மணி நேரம் படிச்சிருக்காரு. எழுதி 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 தன் கைகள் வீங்கி போன ஒரு மனிதன்னா அது அம்பேத்கர். வலது கை வீங்கி போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்போம் நம்ம? எழுதி எழுதி ஐயோ ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்திருப்போம். வலது கை வீங்கின ஒரே காரணத்துக்காக இடது கையில எழுத பயிற்சி பெற்று தன் நாள் நாள் முழுவதும் இரண்டு கைகளால் எழுத தெரிந்த ஒரே அரசியல் தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறாங்க. அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த உலகத்திலே the finest library ever created அப்படின்னு எல்லாரும் பார்த்து வியக்கத்தக்க வகையில தன் வீட்டிலே புத்தகம் லைப்ரரி வச்சிருந்த ஒரு பெரிய ஆள் அம்பேத்கர். என்ன, அவர் அரசியல்வாதி தானே, சட்டம் இயற்றினான்னு சொல்றீங்க, சட்டம் மேதை தானே அப்படின்னா, சட்டம், அரசியல், வரலாறு, பொருளாதாரம், நீர்ப்பாசனம், கோழி வளர்ப்பு, அணுசக்தி, சுரங்கம்னு பல துறைகள் சார்ந்த புத்தகங்கள் அவர் வீட்டுல பெருசு பெருசா இருந்துச்சு. வாங்கி அழகுக்காக வைக்கல, எல்லாத்தையும் படிச்சிருக்கிறார். வெளியூர்ல போய் எங்கேயாவது தங்கணும்னா நூலகங்கள் எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்துல அறையை வாங்கி அங்கே தங்குவாராம். இது வரைக்கும் அவர் அறுபத்தி நாலாயிரம் புத்தகம் படிச்சிருப்பாரு அப்படின்னா எத்தனை மனிதர்கள் அதை செஞ்சிருப்பாங்க? இவ்வளவையும் படிச்சதுக்கு அப்புறம் இங்கதான் நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டியது. நீங்க வாழ்க்கையில ரொம்ப அடிபடுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு நிலைமை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பாராட்டுவதற்குரிய ஆயிருவீங்க இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, வெளிநாடுக்கு போய் பாரிஸ்டர் பட்டம்லாம் வாங்கிட்டு வந்து பொருளாதாரம், புண்ணாக்கு எல்லாத்துலயும் பிஹெச்டி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பரோடா அரண்மனையில ராணுவ செயலாளரா வேலை பார்க்கிறார். அங்க வேலை பார்க்கும் போது எல்லாரும் தண்ணி குடிக்கிறதுக்கு பானையில தண்ணி வச்சிருப்பாங்க. இவர் அதுல போய் தண்ணி குடிக்க முடியாது. பிஏ தண்ணி மொந்து கொடுக்க மாட்டானாம். தண்ணிக்காக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் காத்திருப்போம். பத்து ஆண்டுகள் காத்திருந்தவர் அம்பேத்கர். அவர் பிறந்த மாவட்டத்துல சௌதார் அப்படிங்கிற குளத்துல தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணி குடிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு போராட்டம் நடத்துறாரு, ஊர்வலம் போறாரு, அடி வாங்குறாரு, சட்ட போராட்டம் நடத்துறாரு, கோர்ட்ல போய் ஜெயிக்கிறார், மறுபடியும் மேல்முறையீடு, மறுபடியும் ஜெயிக்கிறார், மறுபடியும் மேல்முறையீடு, மறுபடியும் ஜெயிக்கிறார். மூணு முறை கோர்ட்ல ஜெயிச்சு பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் சௌதார் குளத்துல நாங்களும் தண்ணி குடிக்கலாம்டா அப்படின்னு தண்ணிக்காக பத்தாண்டுகள் போராடினவர் அம்பேத்கர். ஏன் சாதியை தாண்டி அம்பேத்கரை பார்க்கணும்? The problem of rupee, its origin and its solution அப்படின்னு ஒரு புத்தகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல எழுதுறார். அந்த புத்தகத்துல என்ன பலன் கிடைச்சிருச்சு? இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அம்பேத்கர் எழுதின புத்தகத்தை வச்சுதான் வந்துச்சுன்னா எத்தனை பேரால் நம்ப முடியும்?
நம்ம சீர்காழியில மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறி வகைகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல தரமா நியாயமான விலையில வாங்கணுமா? அப்போ நீங்க வர வேண்டியது கமலி ஸ்டோர். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாக மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்கும் பொழுது டோர் டெலிவரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் இலவசம்.
நியூ கமலி மளிகை and general store, V N P Nagar, Thenpathi மற்றும் Thenpathi main road, Sirkazhi. Free delivery. WhatsApp double nine four double three six five two double four.
Sri Senthilandavar trader. எங்களிடம் தரமான glass plywoods, Sunmica, Durotep, Novapan, cardboard, aluminium fittings, இரும்பு சாமான்கள், fancy fittings, P V C door, panel door குறைந்த விலையில் செய்து தரப்படும். ஸ்ரீ செந்திலாண்டவர் ட்ரேடர், இலக்கம் நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஏ, கைவிளஞ்சேரி மெயின் ரோடு, தென்பாதி, பெஸ்ட் மேல்நிலைப்பள்ளி எதிரில், சீர்காழி. மேலும் தொடர்புக்கு nine zero nine two five double two double zero two மற்றும் nine zero eight zero four nine zero four one zero.
இல்லம் தேடும் உள்ளங்களுக்கு ரெப்கோ ஹோம் பினான்ஸ். வீடு கட்ட, வீட்டுமனை வாங்க, பழுது பார்க்க, பிற வங்கி வீட்டு கடன்களை மாற்றிக்கொண்டு கூடுதல் கடன் பெற, வணிக வளாகங்கள் கட்டுவதற்கு அடமான கடன் போன்ற அளவற்ற கடன் வசதிகள். Repco home finance limited, Geethanjali complex, Tirupati steels அருகில், தொழுதூர் மெயின் ரோடு, திட்டக்குடி.
இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து வெளிநாட்டுல எழுதின ஆத்தர்ஸ் உடைய புத்தகம், அவங்களுடைய கவிதைகள் அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அமெரிக்கால இருக்கிற கொலம்பியா யூனிவர்சிட்டியில வெயிட்டிங் ஃபார் எ விசான்னு ஒரு புத்தகம் அம்பேத்கரால எழுதப்பட்டது அங்க சிலபஸா இருக்கு. என்னங்க, என்ன இருந்தாலும் அவர் வந்து சாதிக்காக போராடினவர் தானே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தா அதை உடைக்கிறதுக்கான பதில் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வைஸ்ராய் கவர்மெண்ட்ல இருக்கும்போது தொழிலாளர் துறை அமைச்சரா இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஏழாவது இந்திய தொழிலாளர் மாநாடை உருவாக்குறார். இன்னைக்கு ஆபீஸ்ல வந்து அரை மணி நேரம் கூட வேலை பார்த்தா நம்மளாம் கடுப்பாகிறோம். எயிட் ஹவர்ஸ் தானப்பா டியூட்டி, நான் ஏன்ப்பா கூட நிக்கணும், கூட ஒரு மணி நேரம்னா ஓட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த கேட்கறதுக்கான முதல் சட்டத்தை ஏற்றுனது அம்பேத்கர். அதுக்கு முன்னாடி பதினாலு மணி நேரம் வேலை பார்க்கிற சட்டம் இங்க இருந்திருக்கு. தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தது மட்டும் கிடையாது, அகவிலைப்படி தொழிலாளர்களுக்கான காப்பீடு, இஎஸ்ஐ மருத்துவத்தில் இன்னைக்கு எத்தனை ஏழை தொழிலாளிகள் போய் மருத்துவம் பார்த்து தங்கள் உடம்பை சரி பண்ணிக்கிறாங்க. இது எல்லாம் கொண்டு வந்தது அம்பேத்கர் தான். பெண்களுக்கு எவ்வளவு தூரம் போராடி இருக்கிறார். பெண்கள் மகப்பேறு காலத்துல சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை வாங்கி கொடுத்தது அம்பேத்கர். சுரங்க பணிகள்ல பெண்கள் வேலை செய்யக்கூடாதுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தவர். தொழிலாளர் நலனுக்காக இன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா? ஒரு ஒரு பெரிய தொழிற்சாலை ஏதாவது ஒரு பிரச்சனைனா தொழிலாளி, முதலாளி, அரசாங்கம் மூணு பேர் உட்கார்ந்து பேசுங்கப்பா, பேசி தீருங்கப்பா, ஸ்ட்ரைக் எல்லாம் வேணாம், ஸ்ட்ரைக் வந்து அடிக்கடி பண்றதும் தப்பு, அதுக்காக ஸ்ட்ரைக் பண்ண கூடாதுன்னு தொழிலாளர்கள்ட்ட சொல்றதும் தப்புங்கிறத சொன்னது அம்பேத்கர்.
நம்ம சீர்காழியில மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறி வகைகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல தரமா நியாயமான விலையில வாங்கணுமா? அப்போ நீங்க வர வேண்டியது கமலி ஸ்டோர். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாக மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்கும் பொழுது டோர் டெலிவரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் இலவசம்.
நியூ கமலி மளிகை and general store, V N P Nagar, Thenpathi மற்றும் Thenpathi main road, Sirkazhi. Free delivery. WhatsApp double nine four double three six five two double four.
Sri Senthilandavar trader. எங்களிடம் தரமான glass plywoods, Sunmica, Durotech, Novapan, cardboard, aluminium fittings, இரும்பு சாமான்கள், fancy fittings, P V C door, panel door குறைந்த விலையில் செய்து தரப்படும். ஸ்ரீ செந்திலாண்டவர் ட்ரேடர், இலக்கம் நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஏ, கைவிளஞ்சேரி மெயின் ரோடு, தென்பாதி, பெஸ்ட் மேல்நிலைப்பள்ளி எதிரில், சீர்காழி. மேலும் தொடர்புக்கு nine zero nine two five double two double zero two மற்றும் nine zero eight zero four nine zero four one zero.
இல்லம் தேடும் உள்ளங்களுக்கு ரெப்கோ ஹோம் பினான்ஸ். வீடு கட்ட, வீட்டுமனை வாங்க, பழுது பார்க்க, பிற வங்கி வீட்டு கடன்களை மாற்றிக்கொண்டு கூடுதல் கடன் பெற, வணிக வளாகங்கள் கட்டுவதற்கு அடமான கடன் போன்ற அளவற்ற கடன் வசதிகள். Repco home finance limited, Geethanjali complex, Tirupati steels அருகில், தொழுதூர் மெயின் ரோடு, திட்டக்குடி.
மகப்பேறு காலங்கள்ல பெண்களுக்கு சம்பளத்தோட கூடிய விடுமுறை கொடுக்கணும், சுரங்க தொழில்கள்ல பெண்களை ஈடுபடுத்த கூடாது, பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொல்லி பெண்களுக்காக ஒரு பெரிய போராட்டம் நடத்தினது அம்பேத்கர் தான். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அம்பேத்கர் குரல் கொடுத்தார். ஆமா, அது சாதியால ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டும் கிடையாது, சமுதாயத்துல ஒடுக்கப்பட்டவர்கள், பாலினத்தால ஒடுக்கப்பட்டவர்கள், சாதி சமநிலை இல்லாம ஒடுக்கப்பட்டவர்கள், எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் இருந்தாரோ அவங்க எல்லாருக்கும் போராடினவர் தான் அம்பேத்கர். நாக்பூர்ல ஒரு கான்பரன்ஸ் நடக்குது, அதுக்காக அம்பேத்கர் கிளம்புறாரு. வீட்டு வாசல்ல ஒரு மூணு வயசான பாட்டி வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. நின்ன பாட்டியை ஒரு மாலை எடுத்து அம்பேத்கருக்கு போட்டு நீ நல்லா இருக்கணும் சாமி அப்படிங்கிறாங்க. அப்புறம் கேட்கிறாரு, என் கூட கான்ஃபரன்ஸ் வந்தா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, கான்ஃபரன்ஸ்க்கு வரவங்களுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு மூணு கிழவியும் பரிதாபமா சொல்லுது. இப்ப அந்த மாலை வாங்க மட்டும் ஏது காசுன்னப்ப அந்த கிழவியை சொன்னிச்சான், ஒரு மாசமா விறகு வெட்டி எல்லாரும் காசு சேர்த்து உனக்கு மாலை வாங்கணும் சாமி, நீ நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், படிச்சு எங்க பிள்ளையெல்லாம் காப்பாத்தணும் சாமின்னு உடனே கண் கலங்கி அந்த வறண்ட கைகளை பிடிச்சிட்டு சொல்றாரு அம்பேத்கர், உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை உரிமைகளும் கிடைக்கும், உங்களுக்கான கல்வி கிடைக்கிறதுக்கு நான் கடுமையா பாடுபடுவேன், அப்படி இல்லைன்னா துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு செத்து போயிருவேன்னு கொடுத்த சத்தியத்தை மிக நிச்சயமா காப்பாத்தினவர் அம்பேத்கர். ரெண்டாயிரத்தி பத்துல அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா இந்தியா வராரு, நாடாளுமன்றத்துல பேசுறாரு. பேசி முடிக்கும் போது சொல்றாரு, நீங்கள் எங்க இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை எனக்கு கொடுத்தவர் அம்பேத்கர்னு சொல்லி அம்பேத்கரை கோட் பண்ணி தன்னுடைய பேச்சை முடிக்கிறாரு ஒபாமா. ஹிஸ்டரி தொலைக்காட்சியும் சிஎன்என் ஐபிஎன் நியூஸும் சேர்ந்து உலகத்தின் தலைச்சிறந்த மனிதர்களுடைய பட்டியல் எடுக்கிறாங்க. இந்தியா சார்பா அதுல காந்தி இருப்பார்னு பார்த்தா காந்திக்கு பதில் அம்பேத்கருடைய பெயர் இருக்கு அதுல. ரெண்டாயிரத்தி நாலுல Columbia University top hundred scholars in this world, உலகத்தின் தலை சிறந்த படிப்பாளிகள் பட்டியல் எடுக்குது. அதுல முதல் பேரு அம்பேத்கருடைய பேர். இந்தியாவில இருந்து லண்டன் போய் பாரிஸ்டர் பட்டத்தை நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. காந்தி வாங்கியிருக்காரு, நேரு வாங்கியிருக்கிறாரு, தலை சிறந்த தலைவர்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்தியாவில இருந்து ஒருத்தருக்கு கிரேஸ் இன் அப்படிங்கிற பாரிஸ்டர் பட்டம் கொடுக்கிற அலுவலகத்துல ஒரு அறையும் புகைப்படமும் வச்சிருக்காங்கன்னா அது அம்பேத்கருக்கு மட்டும்தான் வச்சிருக்காங்க. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு அறிஞர் கூட்டம் இந்த உலகத்துக்காக உழைத்தவர்கள்னு ஒரு பட்டியல் எடுக்குது. அதுல முதல் பேரு புத்தருடையது, நாலாவது பேர் அம்பேத்கருடைய.
நம்ம சீர்காழியில மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறி வகைகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல தரமா நியாயமான விலையில வாங்கணுமா? அப்போ நீங்க வர வேண்டியது கமலி ஸ்டோர். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாக மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்கும் பொழுது டோர் டெலிவரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் இலவசம். நியூ கமலி மளிகை and general store, B N P Nagar, Thenpathi மற்றும் Thenpathi main road, Sirkazhi. Free delivery. WhatsApp double nine four double three six five two double four.
Sri Senthilandavar trader. எங்களிடம் தரமான glass plywoods, Sunmica, Durotech, Novapan, cardboard, aluminium fittings, இரும்பு சாமான்கள், fancy fittings, P V C door, panel door குறைந்த விலையில் செய்து தரப்படும். ஸ்ரீ செந்திலாண்டவர் ட்ரேடர், இலக்கம் நாற்பத்தி ஒன்றின் கீழ் ஏ, கைவிளஞ்சேரி மெயின் ரோடு, தென்பாதி, பெஸ்ட் மேல்நிலைப்பள்ளி எதிரில், சீர்காழி. மேலும் தொடர்புக்கு nine zero nine two five double two double zero two மற்றும் nine zero eight zero four nine zero four one zero.
இல்லம் தேடும் உள்ளங்களுக்கு ரெப்கோ ஹோம் பினான்ஸ். வீடு கட்ட, வீட்டுமனை வாங்க, பழுது பார்க்க, பிற வங்கி வீட்டு கடன்களை மாற்றிக்கொண்டு கூடுதல் கடன் பெற, வணிக வளாகங்கள் கட்டுவதற்கு அடமான கடன் போன்ற அளவற்ற கடன் வசதிகள். Repco home finance limited, Geethanjali complex, Tirupati steels அருகில், தொழுதூர் மெயின் ரோடு, திட்டக்குடி.
பெருமைகளை ஒரு மனிதனுக்கு ஏன் கொடுத்தாங்க, எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை நியமிக்கிறாங்க. அதுல வந்து அம்பேத்கர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் அந்த குழுல இருந்து ராஜினாமா பண்ணி வெளியேறாரு, இன்னொருத்தர் அமெரிக்கா போறாரு, இன்னொரு என்னுடைய மாநிலத்தை நான் டெவலப் பண்ண போறேன்னு போயிடுறாரு, இன்னொரு மிச்சம் இருக்க ஆள்லாம் டெல்லியிலே கிடையாது. ஏழு பேர் கொண்ட குழு செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆளா இரவு பகல் பாராம முழிச்சு செஞ்சு உலகத்தின் மிகப்பெரிய மிக நீளமான அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்குனார் பாத்தீங்களா? அதுக்கு நாடாளுமன்றத்துல பாராட்டு வாங்கினார் பாத்தீங்களா? அதனாலதான் அம்பேத்கருக்கு இவ்வளவு பாராட்டுகள். ஹிட்லர் ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுவார், உனக்கு விதிகள் பிடிக்கவில்லையா, if you hate the rules follow them, go to the high and then kick it அப்படிம்பார். உங்களுக்கு விதிகள் பிடிக்கவில்லையா, அதை பின்பற்றுங்கள், அதன் உயரத்துக்கு செல்லுங்கள், பிறகு திரும்பி அதை மிதியுங்கள் அப்படிம்பார். ஆனா அம்பேத்கர் என்ன செய்யறார் தெரியுமா? உங்களுக்கு விதிகள் பிடிக்கவில்லையா, அதை கடைபிடியுங்கள், அதன் மேல் செல்லுங்கள், பின் அதை திருத்தி எழுதுங்கள் அப்படிங்கிறார். நல்லா படிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் கிடையாது, தலையெழுத்தையும் திருத்தி எழுதலாம். அது உன்னுடைய தலையெழுத்து மட்டும் கிடையாது, ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருடைய தலையெழுத்தை நீ ஒரு ஆள் எழுதலாம்டான்னு எழுதி காமிச்சதுனாலதான் அம்பேத்கரை இளைஞர்களுடைய தலைவரா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அம்பேத்கரை போல நிறைய படிங்க, அதுக்கு முன்னாடி அம்பேத்கரையும் படிங்க, அதுக்கப்புறமாவது புரிந்து கொள்ளுங்கள் அவர் வெறும் சாதிய தலைவர் இல்ல, சாதிக்கணும்னு காத்து கொண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டத்தின் மிகப்பெரிய தலைவர் அம்பேத்கர். ஒருவேளை உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்றதை தாண்டி நீங்க இன்னும் ஒரு முறை கேட்டுட்டு படிக்க ஆரம்பிங்க. உங்கள் தலையெழுத்தை மட்டும் கிடையாது, உங்கள் சுற்றத்தின் தலையெழுத்தையும் மாற்றுவதற்கு ஒரே ஆயுதம் படிப்பு. அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம்னு நான் நம்புறேன். நன்றி. பேசியது குமரன்.